பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஆறு, ரிவர், ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரசித்தி பெற்ற ஒரு முனிவர், அவர் பேரில் தான் இந்த ஆறு இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, இது எந்த பகுதிங்க? முத்துநாயக்கம்பட்டியில் இருக்குதுங்க. இந்த தண்ணியில் வந்து நீராடிட்டு போனால் நம்ம பீடைகள், பிணிகள், தோஷங்கள்லாம் போகும்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியை சேர்ந்த தம்பி பாலமுருகன் இருக்கார், அவர்கிட்ட கேட்பான். சொல்லுங்க தம்பி, இந்த நதிக்கும் முனிவருக்கும் என்ன சம்பந்தம்?
இது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சரபங்கா முனிவர் அப்படிங்கிறவர் வந்து இந்த நதியில வந்து தவம் செஞ்சு
நீராடி இருக்கார்.
நீராடி இருக்காரு. அதுல வந்து அவருடைய பேர் வச்சு இப்ப சரபங்கா நதி அப்படிங்கிற பேர்ல தான் இது இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஓமலூர் மேம்பாலத்துக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோயில்னு இருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து அவருக்குன்னே தனியா கோவில் ஒன்று இருக்கு, சரபங்கா முனிவர் கோவில். நல்ல சக்தி வாய்ந்த கோவில் அது.